மூதூர் சம்பூர் பகுதியில் மீள்குடியேறிய மக்களுக்கான தற்காலிக கூடாரங்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்கள் இன்று வழங்கப்பட்டன.
மூதூர் பிரதேச செயலாளர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சம்பூர் கிழக்கு, கூனித்தீவு, சம்புக்கலி ஆகிய கிராமத்தவர்களுக்கு இந்த உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் நூற்றி இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு இவ்வாறு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் மீள்குடியேற்ற பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கலந்து கொண்டு பொருட்களை வழங்கி வைத்தார்.
நான் நினைக்கிறேன் வருகின்ற வருடத்துடன் இந்த மீள்குடியேற்றம் என்கின்ற பிரச்சனை முடிவு கொண்டு வரப்படும். இலங்கை சட்டத்தின் படி ஒரு பிரதேசம் ஒரு அபிவிருத்திக்காக எடுக்கலாம்ன்றது சட்டத்திலையும் இருக்கு. அதே மாதிரி அது கெசட் பண்ண பட்டுதண்டா அது நல்லா தெரியும் எல்லா அரசியல்வாதிக்கும், அது திருப்பி எடுக்கலாம். இதே மாதிரி தான் இப்ப மகாவலி அபிவிருத்தி திட்டம் நடக்க, விக்டோரியா நீர்த்தேக்க திட்டம், ரந்தனியில நீர்த்தேக்க திட்டம் எல்லாம் நடக்கக்குள்ள அங்கிருந்த மக்களை இடம் மாத்திட்டு அப்ப அதே மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ள நம்மளோட சம்பூர் இப்ப அகப்பட்டது. அப்ப ஒரு கெசட் பண்ணப்பட்ட விடயத்தை வந்து தவறாக உங்களை வழி நடத்துறன்றது அது உண்மையிலே ஒரு முட்டாள்தனமான விடயம். அதெல்லாம் நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்றேன். அந்த இடம் வந்து கெசட் பண்ணப்பட்டது, அது சட்டத்தில் இருக்கு. அப்ப ஆகவே அதுல ஏனைய இடங்களை எடுத்து நாங்கள் எங்களோட மக்களை கொண்டு குடியேற்றி மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை உருவாக்குறதா இப்ப அதுல இருக்கிற சவால் நமக்கு.
இதேவேளை பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்த இந்த கருத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு பதிலளித்தார்.
கருணா என்று சொல்லப்படக்கூடிய பிரதி அமைச்சர் முரளிதரன் கூறுவது போல இது கெசட் நோட்டிபிகேஷனுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த காரணத்துக்காக இதனை மீள கொடுக்க முடியாது என்பதல்ல. ஏற்கனவே காணிகளை அரசாங்கம் கைப்பற்றி இருக்கின்றது அல்லது எடுத்திருக்கின்றது. அதே போல இன்னொரு கெசட் நோட்டிபிகேஷன் ஊடாக அதனை இல்லாமல் செய்து மக்களுக்கு அந்த காணிகளை மீள கொடுக்க முடியும். ஆனால் அவர்களுக்கு விவசாயம் செய்ய முடியாத காட்டுப்புறத்தில் தண்ணி இல்லாத இடங்களை காட்டுவதனூடாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. இந்த பொருளாதார வலயங்கள் என்று சொல்லப்படுவதை அவ்வாறான இடங்களில் உருவாக்க முடியும். அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக எடுத்த காணிகளை திரும்ப கொடுக்க முடியாது என்று சட்டம் பேசுவது அர்த்தம் இல்லாதது. இது உண்மையாகவே கொடுக்க முடியும். இலங்கை அரசாங்கம் மனசு வைத்தால் எதனையும் தான் செய்ய முடியும். ஆகவே இலங்கை அரசாங்கம் அந்த மக்களது காணிகளை கொடுக்க வேண்டும். அந்த மக்கள் மேல் குடியேற்றப்பட வேண்டும். அவர்கள் தங்களது வளமான அந்த மண்ணில் அவர்கள் தொடர்ந்து வாழ வேண்டும். காலாதி காலமாக நூற்றாண்டு காலங்களாக வாழ்ந்து வருகின்ற மக்கள். ஆகவே அதனை அந்த மண்ணிலிருந்து விரட்டுவது என்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லாத ஒரு விடயம். ஆகவே அந்த மக்கள் மீள குடியேற வேண்டும் என்பதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுதியாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் மீள குடியேற்றம் வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக அதற்காக போராடும்.